Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி என்ன நடக்குது, மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யமான விஷயம்லாம் போயிட்டு இருக்குன்றதை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய், அதுக்கப்புறம் விஜயோட ஃபேமிலி, வெண்பா குட்டி எல்லாரும் மேலே மொட்டை மாடிக்கு மேலே பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மொட்டை மாடிலேருந்து குதிக்க போகிறாங்கோ. அதேன்டா ஒரு சந்தோஷமாக சொல்கிற அப்படின்றீங்களா? டைரக்டர் ஏதோ ஒரு புது ட்விஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதான் என்னடா எதுனான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதான் ஒரு ஆர்வம், எக்ஸைட்மெண்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, மொட்டை மாடிலேருந்து எகிரி குதிக்க போகிறாங்க. குதிக்கும் போது தலை கீழே விழுவாங்களா, தலை மேலே விழுவாங்களா, இல்லை விஜய் பிடிப்பாரா, தாங்கி பிடிப்பாரா, இல்லை அதுக்குள்ளே யாராவது போலீஸோ இல்லை தீயணைப்பு வீரர்கள் யாருன்னா வந்து காப்பாற்றுவாங்களா, இல்லைன்னா அவங்களே மனசு மாதிரி இறங்கி வந்துருவாங்களா, இந்த மாதிரி நிறைய குழப்பத்தோடு இருக்குங்க. நான் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நம்ம யாருக்கான கால் பண்ணி சொல்லுவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம மல்லி குதிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதே ஒரு விறுவிறுப்பான விஷயம் தான். அவங்க ஏன் ஏறுனாங்க, எதனால் குதிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னா, விவாகரத்து பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி, குண்டுப்பாட்டி எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி ரொம்ப வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க. வக்கீலை கூப்பிட்டு வந்து சைன் போடுறியா மாட்டியா, போடுவியா மாட்டியான்ற மாதிரி கேட்க, இதனால் மல்லி ரொம்ப காண்டாகி ஹர்ட் ஆகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பக்கம் தான் போயிட்டுருக்கேன். நம்மளோட பாட்டி இருக்காங்க இல்லையா, பெரியம்மா, அவங்க தான் ஐடியா கொடுக்குறாங்க. மல்லி நீ போடி மேலே போய் மொட்டை மாடியில் நின்று நாலு ஜினுக்கு வேலை காட்டு, ஊரே உன்னை தான் பார்க்கும், நாளைக்கு நியூஸ் பேப்பரே நீ தான், இதுக்கப்புறம் எவனும் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்க, மல்லி நேராக மொட்டை மாடியில் போய் குதிக்கலாமா வேணாமான்னு பார்த்துட்டு தாவுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தாவுடா செவ்வால அப்படின்ற மாதிரி நம்மளோட பாட்டி சிக்னல் கொடுக்க, மல்லி இந்த கிழவி நம்மளை கொல்லாம விடாது போல, பெரியம்மாவா இது மாமியாரான்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம விஜய் எல்லாரும் வந்துட்டு இல்லை அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க, நான் டிவோர்ஸ்லாம் பண்ணல, நீ கீழே வா மல்லின்னு கூப்பிட, இல்லை முடியாது, நீங்கள் வெண்பா பாப்பா மேலே சத்தியம் பண்ணாதான் நான் கீழே வருவேன்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம விஜய் இதுனா சரியான சொனையாக போச்சே, என் கூட பிறந்தது மாதிரியா அப்படின்னு சொல்லி செம்ம காண்டா வராருங்க. ஏண்டான்னு பார்த்தா ராஜேஸ்வரி சொனைக்கெல்லாம் சொன்னீங்க, இதை கேட்குற என் பின்னாடி என் தம்பி அதோட பெரிய சொன்னீங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இனி என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, குதிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தான் கேட்குறீங்க. இல்லைங்க, குதிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம விஜய் சத்தியம் பண்ணிடுவார், இனிமேல் அந்த பேச்செல்லாம் நான் பேச மாட்டேன், கீழே வான்னு சொன்னதுனால கீழே போவாருங்க. மல்லிக்கு பலாருன்னு ஒரு அறை உழுதுங்க விஜய் கிட்டது. அறிவு இல்லையா, சென்ஸ் இல்லையா, ஹியூமன் சென்ஸ், காமன் சென்ஸ், எந்த கர்மம் இல்லையான்னு கேட்க மல்லி பேனுக்கு இப்படி கணத்துல கழிச்சுன்னு மாறி முழிக்கிறாங்க. அந்த கிளவியை பார்க்குறாங்க பெரியம்மா, இப்படிலாம் அடி விழுன்னு நான் எதிர்பார்க்கலடி அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெண்பா ஏமா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சின்னு அழுறா. இனிமே பண்ண மாட்டேன்டா தங்கோ சேட்டே புஜ்ஜு குட்டி அப்படின்னு அவங்க சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் கண்ணீர் மலையில் நனைகிறாங்க. சரி நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதையாவது பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, thank you so much. Tata, see you, bye.